நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனதுக்கு உங்கள் தம்பிகள் கொடுத்த அந்த நெருக்கடி தானே காரணம். அப்போ அதை தடுத்து நிறுத்துறதுக்கு இல்லை. இந்த இப்போ கொஞ்ச நாளைக்கு இப்போ நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கார் போகுது, காரில் ஓடி விழுவுறாங்க எல்லாரும். அப்போ இதைத்தான் மற்றவர்கள் பார்த்து கடு கடுப்பாக வராங்க. அப்போ உன் நோக்கம் என்ன? அஜித் போன்றவர்கள் அதான் சொல்கிறாங்க. லட்சக்கணக்கான தம்பி தம்பி தங்கைகளை ஒரே இடத்துல திரட்டி வச்சு தான் கூட்டம் காட்டணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு மனநோய் அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கு காரணம் அதான். நீ வந்து நின்றுக்கிட்டு எஸ்ஐஆரை பற்றி பேச தெரிஞ்ச உங்களுக்கு உங்கள் தம்பி தங்கைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும், அவர்களை நேர்படுத்த வேண்டும், அவர்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டும் என்கிற புத்தி ஏன் இல்லாமல் போச்சுன்னு நாங்கள் கேட்குறோம். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சொல்கிறீங்க வாக்ககம் அப்படின்னா என்னன்னே தெரியாத, திரும்பவும் அந்த தற்கொலைங்கிற வார்த்தை வருது, தெரியாமல் நின்றுக்கிட்டு தமிழக வெற்றி கழகமா அல்லது தமிழ்நாடான்னு பார்க்குற அளவுக்கு வாக்ககத்துக்கு நீங்கள் எல்லாம் போகணும்னா, டேய் தம்பி, வாக்ககத்துக்கு ஒரு கட்சியிலேருந்து ரெண்டு பேர் தான்டா தம்பி போக முடியும், எல்லாரும் போக முடியாது. அங்கே வந்து பாரா மிலிட்ரி போட்டிருப்பாங்க, துணை இராணுவத்தை நிறுத்தியிருப்பாங்க. அந்த வாக்ககத்திலிருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் இரநூறு யார்டு தள்ளி தான் கூட்டமாக நீங்கள் நின்னீங்கன்னா நிற்கலாம்.